இரவு நேரத்திலே துணிகளை துவைக்க கூடாது. எதற்கு சொன்னார்கள் அப்படின்னு சொன்னா, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு சொல்லிட்டார். இது போன்ற விஷயங்களை எப்ப பண்ணணும்? காலையில எழுந்த உடனே பண்ணணும். எதற்காக, என்ன காரணத்திற்காகன்னு சொன்னா, துணியை துவைத்த உடனேயே என்ன செய்வோம்? இது வந்து முதல்ல ஒரு அடிப்படையாக ஒரு விஷயத்தை யோசிச்சுப்போம், அதற்கப்புறம் அதை பற்றி ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம். முதல்ல வந்து அடிப்படையான விஷயம், துணியை எதற்காக துவைக்கிறோம்? துவைச்ச உடனே என்ன பண்ணுவோம்? அதனை உலர்த்துவோம் அல்லவா? உலர்த்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி உலர்த்த வேண்டும் சொன்னா, வெயிலிலே தான் அந்த துணிகளை உலர்த்த வேண்டும். வெயில் என்பது எப்பொழுது வரும்? யோசிச்சு பாருங்களேன். வெயில்ங்கிறது பகல் நேரத்துல தானே இருக்கும், இரவு நேரத்துல வெயில் இருக்காதே. இல்லையே சார், நான் இரவு நேரத்திலே அதை உணர்த்திடுறேன், மறுநாள் காலையில வெயில் வரும் தானே, அந்த நேரத்துல அது காஞ்சிக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் விதண்டாவாதம் பேசக்கூடாது. துணிகளை துவைத்து விட்டு நன்றாக பிழிந்து அதை நல்லா அப்படி உதறிட்டு என்ன பண்ணுவோம்? காய போடணும். எங்கே? வெயிலிலே காய வைக்க வேண்டும். அப்படி சூரிய ஒளி படும் பொழுது அந்த துணிகளிலே இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள், கிருமிகள் போன்றவை அழிந்து விடுகின்றன. அதனால் நமக்கு ஆரோக்கியம் என்பது கிடைக்கிறது. அப்படிங்கிறதுக்காகத்தான் அதனை பகல் பொழுதிலே தான் துவைக்க வேண்டும் சொன்னார்.